விருச்சிக ராசி அப்படின்னாலே நிறைய நல்லது நீங்க பண்ணுவீங்க. உங்களுக்கு ரிஃப்ளெக்ஸா என்னடா வரும்னா கெட்டது தாங்க நடக்கும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே என்னென்ன பாடம் கற்று தரணுமோ எல்லாத்தையும் இந்த சனி கேது இந்த கிரகம் வந்து ரொம்ப கற்றுக் கொடுத்து போயிருக்குங்க. திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்கு நடந்துச்சான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளா அவதிப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பார்வை ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க. அப்ப இந்த குரு பார்த்தா என்ன நடக்கும்? பிளாக் ஆகி போன மூளை வந்து ஓப்பன் ஆயிடுங்க. இந்த கார்த்திகை வந்து உங்களுக்கு ஒரு இண்டிகேட்டர் அப்படின்னு நினைச்சுக்கலாம். நம்ம வாழ்க்கை எந்த நோக்கி திரும்ப போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது. கார்த்திகை ஒரு குழந்தை ஃபார்ம் ஆவதற்கான ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப குலதெய்வத்தோட கருணை நல்லபடியா உங்களுக்கு வந்து கிடைக்கும். படித்த வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு படிப்பு சாத்திய கூறுகள் உண்டு. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப கார்த்திகை மாதத்தினுடைய பலன் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் ஒரே சிறப்பு கார்த்திகை மகாதீபம். அது கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி ஏற்பட போகிறது. அந்த ஒளிச்சம் உங்கள் எல்லாருடைய வாழ்விலும் பிரகாசமாக ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வாங்க உங்க ராசிக்கு இந்த கார்த்திகை மாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே வணக்கம். விருச்சிக ராசி அப்படின்னாலே எல்லாருமே கொஞ்சம் மைனஸான பலனை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது இந்த சிவாஜி கணேசன் படத்துல வந்த மாதிரி நன்மை செய்து தீமை வாங்கும் உள்ளம் கேட்டேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நிறைய நல்லது நீங்க பண்ணுவீங்க. உங்களுக்கு ரிஃப்ளெக்ஸா என்னடா வரும்னா கெட்டது தாங்க நடக்கும். நன்றி கெட்ட உலகம் அது வந்து. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களை மாறி அது குறைந்து ஒரு பன்னெண்டு ஆண்டுகளுங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே என்னென்ன பாடம் கத்து தரணுமோ எல்லாத்தையும் இந்த சனி கேது இந்த கிரகம் வந்து ரொம்ப கற்றுக் கொடுத்து போயிருக்குங்க. அவங்க தப்பிச்சிருக்கணும். என்னப்பா விருச்சகம் நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு யாராவது நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர திசையோ அல்லது குரு திசையோ நடந்திருந்தா மட்டும்தான் நீங்க அப்படியெல்லாம் தப்பிச்சு போயிருக்க முடியும். வேற எந்த திசையை நடந்திருந்தாலும் சரி, அது புதனா இருக்கட்டும், சூரிய திசையா இருக்கட்டும், சந்திர திசையா இருக்கட்டும், சனி திசையா இருக்கட்டும், ராகு திசையா இருக்கட்டும், எந்த திசையா இருந்தாலும் சரிதான், நல்லா ஒரு மூஞ்சில ஒரு குத்து விட்டு பாடம் கொடுத்துட்டு போயிருக்குங்க. இனிமே இந்த உலகத்துல நீ இப்படிதான்டா இருக்கணும், யாருக்கும் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன், அவன் எனக்கு சொந்தக்காரன் இவன் எனக்கு சொந்தக்காரன் அப்படிலாம் நீ போகாத அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே இந்த பனிரெண்டு ஆண்டு ஒரு மாமாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பனிரெண்டு ஆண்டுல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புரட்டி புரட்டி புத்தி சொல்லி கொடுத்துருப்பாரு கடவுள் வந்து. அப்ப நம்ம அதுல இருந்து கத்துக்கிட்ட பாடங்களை தான் எடுத்துக்கணுமே தவிர அந்த வழியை வந்து பெருசா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அடுத்து வாழக்கூடிய நாட்கள் நம்ம என்ன செய்யறது? அப்ப அதை கடந்து நம்ம அடுத்த இடத்துக்கு வரணும். சரி, இந்த கார்த்திகை மாசம் நமக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சிடும்? ரொம்ப சூப்பரா செய்யுங்க. திண்ணையில இருந்தவனுக்கு திடுக்கு நடந்துச்சான் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளா அவதிப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பார்வை ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க. குரு பார்வை வந்து உங்களுக்கு இந்த கார்த்திகை மாசம் முழுவதுமே உங்க ராசி மேல விழுந்துட்டு இருக்குங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படிங்கிறது பெரியவங்களுடைய வாக்கு. அப்ப அது குரு பார்த்தா என்ன நடக்கும்? பிளாக் ஆகி போன மூளை வந்து ஓப்பன் ஆயிடுங்க. அப்ப சிந்திச்சு என்னமே செய்ய முடியாம செயலற்று போயிருந்தவங்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை வந்து காட்டுங்க. அது கார்த்திகை மாசம் தான். மார்கழி வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்து சித்திரைக்கு அப்புறம் உங்களுக்கு சூப்பர் ரொம்ப கிளிக் ஆயிடும்.
மார்ச் ஆறாம் தேதி உங்களுக்கு சனி அர்த்தாஷ்டம சனியும் விலகிடும். அப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகளும் நல்ல கதவுகளுமே உங்களுக்கு வந்து திறக்க போகுது. அதுக்கு இந்த கார்த்திகை தாங்க உங்களுக்கு முன்னோட்டமா இருக்க போகுது. இந்த கார்த்திகத்துல கட்டாயம் உங்களுக்கு சிக்னல் கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நன்மை செய்ய போறேன், நண்பன் மூலமா செய்ய போறேன்னா, குழந்தைகள் மூலமா செய்ய போறேன்னா, பெத்தவங்க மூலமா செய்ய போறேன்னா, இந்த அரசாங்கத்து மூலமா செய்ய போறேன்னா அப்படிங்கிறத கடவுள் வந்து ஒரு இன்டிமேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. இந்த கார்த்திகை வந்து உங்களுக்கு ஒரு இண்டிகேட்டர் அப்படின்னு நினைச்சுக்கலாம். நம்ம வாழ்க்கை எந்த நோக்கி திரும்ப போகிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது. இப்போ சொந்த ஜாதையும் பார்த்துக்கோங்க. ஒரு கெட்ட தசாபுத்தி நடந்தால் ஒரு நல்ல பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம் இனிமேல் இனிமையான காலமாக தாங்க இருக்கும். சரி, இந்த குரு பார்த்துட்டாருங்க, நல்லது. உங்க ராசியையும் குரு பார்த்துட்டாரு. ராசியில சூரியனும் செவ்வாயும் இருக்காருங்க. ராசியில சூரியனும் செவ்வாயும் இருந்தால் கொஞ்சம் எரிச்சல் வருங்க. ஒரு சில உட்காந்தே வேலை பார்க்குறவங்களுக்கு ஃபைல்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்து பார்க்குறவங்களுக்கு கண் எரிச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹோட்டல் இந்த மாதிரி இடங்கள்ல வேலை பார்க்குறவங்க உடம்புலாவே எரிச்சல் வருங்க. அது குளிர்காலமா இருந்தாலும் இந்த சூரியனும் செவ்வாயும் ராசிக்குள்ள இருக்கிறதால ஒரு எரிச்சலான ஒரு உணர்வு இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் உடம்புல ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்குங்க. அடுத்து மூணு, உங்களுடைய சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. ஒரு சகோதர ஸ்தானத்தை குரு பார்த்தா ரொம்ப நாளா ஒரு பெண் குழந்தையோட இருக்குமே, அடுத்து குழந்தை இல்லையே அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது குழந்தைக்கு விருச்ச ராசியா இருக்கணும். அவங்க அம்மா அப்பா காத்துட்டு இருக்கணும். ஒரு குழந்தையோட இருக்குமே, இன்னொரு குழந்தை இல்லையே, ஒரு ஆண் குழந்தையோட இருக்குமே பெண் குழந்தை இல்லையே, பெண் குழந்தையோட இருக்குமே ஒரு ஆண் குழந்தை இல்லையே அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு கார்த்திகை மாசம் கர்ப்பம் தங்குறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கார்த்திகை ஒரு குழந்தை ஃபார்ம் ஆவதற்கான ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. நாலாம் இடத்துல சனி ராகு, தாய் உடல் ஆரோக்கியம், மனை, வீடு, பட்டப்படிப்பு இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா இருக்குங்க. படிப்புல கொஞ்சம் வேகம் மந்தமா இருக்கும். அது உயர்கல்விக்கு, ஆரம்ப கல்வியோட உயர்கல்வியில கொஞ்சம் மந்தமா இருக்கும். படிக்கிற இடத்துல கொஞ்சம் மச மசப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் தட்டும். நண்பர்களை கூட ஒரு சின்ன சின்ன மன வருத்தம், மனஸ்தாபம் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தர்றது கூட வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம தாண்டறதுக்கு இறைவனுடைய கருணை, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணா கொஞ்சம் நன்மையான செயல் விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப குலதெய்வத்தோட கருணை நல்லபடியா அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து உண்டு. அடுத்து ஆறு, ஆறு கூடிய செவ்வாய் பகவான் ராசியிலே ஆட்சி பெற்றிருக்காரு இருந்திருக்காரு. கடன் வாங்கியாவது ஒரு மண் வாங்குறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். கடன் வாங்கியாவது ஒரு கார் வாங்குறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து உருவாக்கும். கடன் வாங்கியாவது அக்காவுக்கோ தங்கைக்கோ திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கடன் கொஞ்சம் வாங்க வைக்குமா? கட்டாயம் வாங்க வைக்கும். ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று உங்க ராசியிலேயே இருக்கிறதால ஏழு கூடைய சுக்கிரன் புதனோட சேர்ந்திருக்க நல்லா படித்த வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு படிப்பினை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. தந்தை வழியில ஆரோக்கியம் நன்மைகள் ஏற்படும். பத்தில் கேது ஒரு இறைவன் சம்பந்தமான திருப்பணிகள் செய்வதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். உங்க ஊர்லயே உங்க ஊருக்கு பக்கத்து ஊர்லயே எங்கேயாவது கோயில் கட்டுறாங்க அப்படின்னா உங்களால முடிந்த உதவி, பொருள் உதவியோ அல்லது உடல் உழைப்போ எது உங்களால செய்ய வாய்ப்பு இருக்கிறதோ அந்த விஷயங்களை செய்யுங்கள். நல்லபடியான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ட்டு அடுத்து உங்க ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி புதன் பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. ஏற்கனவே கொஞ்சம் லாபம் வர மாதிரி தெரிஞ்ச விஷயங்களை கொஞ்சம் சிக்கல்கள் தரும், அல்லது கொஞ்சம் அசால்ட்டு உறக்கத்தினால கொஞ்சம் தொந்தரவு தொல்லை தரும். அந்த உறக்கத்தை விட்டு விழிப்பு நிலை அந்த இடத்துக்கு வந்து நீங்க வரணும். வந்தால் அந்த விருச்சக ராசிக்காரங்களுடைய அந்த பன்னிரெண்டு ஆண்டு லாக்ல இருந்து விடுதலையாகி ஒரு சுதந்திர பறவையா நீங்க வந்து பறக்கலாம். இந்த ராசியில இருக்கக்கூடிய விசாகம், அனுசம், கேட்டை, விசாகம் நான்காம் பாதம் மட்டும்தான். விசாகத்தின் அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் உச்சம் பெற்றுக்கிறதால தந்தை வழி விஷயங்களால் லாபம் ஏற்படும். சித்தப்பா, பெரியப்பா, சின்ன தாத்தா, பெரிய தாத்தா வழிவகையால் லாப நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. நீண்ட நாள் மன பிசக்குகள்லாம் நீங்கி நல்ல நட்புறவோடு வாழ்வதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அனுசம் தாயோட உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். இடம் சொத்து வாங்குறதுல இந்த வில்லங்கங்கள் எல்லாம் தீர்ந்து நல்லபடியான மண் விஷயங்கள் வந்து அமையும். புதன் கல்வி, கல்வியில இருக்கக்கூடிய கொஞ்சம் தடை, கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நல்லபடியான செயல் விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சிறப்பாக வாழ தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபாடு செய்து தொடர்ந்து வந்தால் இந்த கார்த்திகை மாசம் இருக்கக்கூடிய பிணக்குகள் நீங்கி நல்லபடியான செயல் விஷயங்கள் அடைவீர்கள். வாழ்க வளமுடன்.